அலைக்கும் அன்பின் ஈமானிய வரமது படிப்பினை தரக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்றை பார்ப்போம் தங்களது வீட்டிலே கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர் கேட்கும் ஒருவர் வந்து அம்மா பசிக்கிறது ஏதாவது காருங்கள் என்று கேட்டார் அப்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த கணவர் எழுந்து சென்று யாசகம் கேட்டவரை ஏசி விரட்டிவிட்டார் பின்னர் கணவன் மனைவி இருவரும் நிம்மதியாக சாப்பிட்டு முடித்தனர் இவ்வாறு சில காலம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இருவருக்கும் மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து விட்டனர் இதன் பின்னர் அந்த பெண்மணியோ வேறொரு நபரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார் அப்போதும் ஒரு தடவை தனது இரண்டாவது கணவருடன் அந்த பெண்மணி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் அந்த நேரம் பார்த்து அம்மா பசிக்கிறது ஏதாவது தாருங்கள் என்று ஒரு யாசகர் வந்து யாசகம் கேட்கின்றார் அந்த நேரம் இரண்டாவது கணவர் கூறுகின்றார் எனது அருமை மனைவியே இதோ நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் அறுசுவை உணவுகளில் அந்த யாசகருக்கும் கொடுத்து விட்டு வாருங்கள் அவரும் பசியாறு செல்லட்டும் என்று கூறிவிடவே மனைவியும் ஒரு தட்டில் உணவுகளை எடுத்துக்கொண்டு கொண்டு செல்கிறார் உணவை கொடுக்கின்றார் அழுகையுடன் உள்ளே வருகின்றார் கணவர் கேட்கிறார் நான் உங்களை உணவுதானே கொடுத்துவிட்டு வர சொல்லி அனுப்பினேன் இவ்வாறு ஏன் அழுது கொண்டு வருகின்றீர்கள் என்று கேட்கின்றார் கூறுகின்றார் யாசகம் செல்பவர் தெரியுமா அவர்தான் என் சொல்கின்றார் மேலும் கூறுகின்றார் நாங்கள் இருவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு யாசகர் வந்தார் அவரை எனது கணவர் விரட்டிவிட்டார் அதனால் ஏற்பட்ட வறுமையின் காரணத்தினால் தான் எங்களுக்குள் பிரிவும் ஏற்பட்டது நான் உங்களை மனமுடிக்க காரணமாகவும் அமைந்தது என்று கூறினார் அப்போது இரண்டாவது கணவர் கூறினார் எனது அருமை மனைவியே நீங்களும் உங்கள் முன்னாள் கணவரும் சாப்பிடும்போது ஒரு யாசகர் வந்தார் என்றும் அவரை விரட்டிவிட்டார் என்றும் கூறினீரே அந்த யாசகர் யார் தெரியுமா இதோ உங்கள் முன்னால் நிற்கும் நான் தான் என்று கண்ணீர் கசிய கூறுகின்றார் இரண்டாவது கணவர் இமானிய நெஞ்சங்களே யாசகம் கேட்போரை விரட்டாதிருப்போம் கொடுக்க முடிந்தால் கொடுப்போம் இல்லை என்றால் அன்போடு வழி அனுப்புவோம் இதுதான் இஸ்லாமிய வழிமுறை